Precious name of our Lord and Savior Jesus Christ.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, சரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay. It's a great privilege back again with you all again.
மீண்டுமாக உங்கள் மத்தியிலே வந்திருப்பது எனக்கு அதிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
I count this one as a home church.
இதை என்னுடைய தாய் சபையை போல நான் கருதுகிறேன்.
I count this all people here as my relatives
இங்க இருக்கிற எல்லாரும் என்னுடைய உறவினர்களை போலவே நான் நினைக்கிறேன்.
because we all belong to God's family.
ஏன் என்று சொன்னால் நம்ம எல்லாரும் தேவனுடைய குடும்பத்திலே சார்ந்தவர்கள்.
And He is a father.
அவர் நம்முடைய பிதா, நாம் அவருடைய பிள்ளைகள்.
We are His children. So you ought to relax in the church and be joyful.
அதனால திருச்சபைக்கு வரும் பொழுது எப்பொழுதுமே நாம சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
Once again, greetings and great joy to you.
எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன்.
Pastor Gunasekaran, my elder Gunasekaran, we both are of the same age.
Pastor Gunasekar அவர்களும் நானும் ஒரே வயதுடையவர்கள்.
And he is my Annan, 3 months older to me.
3 வருஷம் 3 மாசம் எனக்கு மூத்தவர். ஆகவே அவர் எனக்கு அண்ணனா இருக்கிறார்.
Annan, so I am a Thambi. <laughs> So it's a great joy.
எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது.
So I want you to say 3 words today before we start the Word of God.
தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பதாக 3 வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன்.
Let us say this word. God is all powerful.
தேவன் சர்வ வல்லமையுள்ளவர்.
Everyone repeat that. God is all powerful.
எல்லாரும் தேவன் சர்வ வல்லமையுள்ளவர் சொல்லுங்க.
God is in control.
தேவன் எல்லாவற்றையும் தமது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார்.
God is for us.
தேவன் நமக்குரியவர்.
God is not against us.
தேவன் நமக்கு விரோதமானவர் அல்ல.
God is for us.
தேவன் நமக்குரியவர்.
Once again, let us repeat this word joyfully and with the real feeling and with the real emotion. God is all powerful.
மறுபடியும் நாம உணர்வோடு கூட நாம் சொல்லுவோம், தேவன் சர்வ வல்லமையுள்ளவர்.
God is in control.
தேவன் எல்லாவற்றையும் தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்.
God is for us.
தேவன் நமக்குரியவர்.
Let's turn our word of God to Exodus chapter 4, verses 1 to 4.
யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களை யாராவது ஒருவர் வாசிக்க.
அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவிகொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்வார்கள் என்றான். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகி ஓடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அது தன் கையில் கோலாயிற்று.
Okay, thank you. I just want to talk to you today about how God can use the ordinary and to make it into an extraordinary.
இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிற சத்தியம் என்னவென்று சொன்னால், தேவன் எவ்விதமாக சாதாரணமான ஒரு காரியத்தை வைத்து பெரிய காரியங்களை செய்கிறார் என்பதை பற்றி.
How God will use the simple, usual things into be an unusual thing.
சாதாரணமான ஒரு காரியத்தை வைத்து அசாதாரணமான காரியமாக தேவன் எப்படி செய்வார்?
In our life now, normally,
நம்முடைய வாழ்க்கையிலே பொதுவாக
we always think we are at disadvantage.
நாம் எப்போதுமே நினைப்போம், நான் ஒரு அதிர்ஷ்டசாலி அல்ல, நான் எப்பொழுதுமே ஒரு எல்லாரும் கைவிடப்பட்டவன் என்று நினைப்பீர்கள்.
We always think we are at deficit.
நான் எப்போதுமே நான் குறை உள்ளவன் என்று சொல்லி நினைப்பீர்கள்.
But we should never think like that. We should come out of the mind of a deficit mentality.
ஆகவே எப்போதுமே நான் குறைவுள்ளவன் என்கிற மனநிலைமையோடு கூட நீங்கள் வர இருக்கக்கூடாது.
When Moses was, after he did a mistake and he was hiding there for 40 years in the wilderness,
மோசே ஒரு தவறு செய்த பிறகு வனாந்தரத்திலே 40 வருடங்கள் அவன் தன்னை மறைத்துக் கொண்டிருந்த காலத்திலே
God spoke to him, go and meet Pharaoh.
தேவன் அந்த காலத்துலதான் கர்த்தர் மோசேயோடு கூட பேசி, நீ பார்வோன் இடத்திலே போய் என்று அனுப்புகிறார்.
I want you to go and deliver my people.
நீ போய் என்னுடைய ஜனங்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
They were there in the slave for nearly more than several generations.
ஆக தம்முடைய ஜனங்கள் பல தலைமுறைகளாக அடிமைகளாய் இருக்கிறார்கள்.
So he is told, go there. What Moses said,
ஆக ஆண்டவர் சொன்னார், நீ போய் என்று சொன்னபோது மோசே என்ன சொன்னான்?
Lord, they won't believe me.
ஆண்டவரே, என்னை விசுவாசிக்க மாட்டார்கள்.
Then God told in verse number 2, please read the verse number 2 in Tamil.
கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார்.
Yes.
ஒரு கோல் என்றான்.
Okay, God said to him, what hast thou in your hand?
ஆண்டவர் என்ன சொன்னாரு? உன்னிடத்திலே என்ன இருக்கிறது?
What hast thou in your hand?
உன்னுடைய கரத்திலே என்ன இருக்கிறது?
He said, rod. It's just ordinary rod, he said.
அவன் சொன்னான், ஆண்டவரே, என் கையில சாதாரணமான ஒரு கோல் தான் இருக்கிறது.
Same way we are also telling the same thing. Lord, I cannot do this thing. I cannot go there. I am not, it is not possible for me.
இதே விதம் மோசே போலதான் நாம அநேக சமயங்களே, ஆண்டவரே, என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் அங்க போக முடியாது என்று நான் ஒரு குறைவுள்ள மனிதன் என்று நினைக்கிறீர்கள்.
God will ask you, what is there in your hand? What hast thou in your hand?
ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி என்னவென்றால், உங்களுடைய கரத்திலே என்ன இருக்கிறது?
Okay, read that verse number 3, please.
மூன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று.
மோசே அதற்கு விலகி ஓடினான்.
Okay, when he put it down, God told him to put it down, the rod, and it became a snake.
அவனுடைய கையில இருந்த கோலை தரையிலே போட சொன்ன போது அதை போட்ட உடனே அது சர்ப்பமாக மாறியது.
We thought he would be surprised and he would have been happy. But as soon as he saw the snake, he fled away.
ஒருவேளை ஆண்டவர் சொன்னோன்னு சந்தோஷமா இருந்திருப்பான், ஆச்சரியமா இருந்திருக்கும். ஆனா கீழே போட்ட உடனே சர்ப்பமான உடனே அந்த சர்ப்பத்தை பார்த்தோன்னா விலகி ஓடுகிறான், பயப்படுகிறான்.
Verse number 4, please.
நான்காம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அதன் அவன் கையிலே கோலாயிற்று.
Okay, again when God told him to take hold of the tail, and when it took hold of the tail, it became the rod again.
ஆண்டவர் சொன்னாரு, அந்த சர்ப்பத்தினுடைய வாலை பிடின்னு சொன்னாரு. அவன் அந்த வாலை பிடிச்ச உடனே மீண்டுமாக அது ஒரு கோலாக மாறிவிட்டது.
What is that God wants to teach us through this word?
இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நமக்கு கற்றுக்கொடுக்க விரும்புகிற பாடம் என்ன?
Don't think what is there in your hand as an ordinary, ordinary one.
ஆக ஒரு நாளும் நீங்கள் இப்படி யோசிக்க கூடாது, நான் ஒரு சாதாரணமான மனிதன், என்னுடைய கரத்திலே என்ன இருக்கிறதுன்னு சொல்லி யோசிக்க கூடாது.
Never, never overlook what you have in your hand.
அதனால உங்களுடைய கரத்திலே இருக்கிறதை நீங்கள் விட்டுவிடக் கூடாது, அதை கவனிக்காம இருக்கக்கூடாது.
Never discount what you have in your hand.
அதனால உங்களுடைய கரத்திலே இருக்கிறதை நீங்கள் அற்பமா எண்ணக்கூடாது.
Always the scripture says here, whatever the simple rod he had, it became a miracle rod.
ஆக வேதம் சொல்லுகிறது, மோசேயின் கரத்திலே இருந்த சாதாரணமான ஒரு கோலை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்தார்.
We many times we say, Lord, I don't have the talent.
அநேக சமயத்தில் நம்ம என்ன சொல்றோம், ஆண்டவரே எனக்கு தாலந்துகள் இல்லை,
Many times we say, Lord, I don't have the personality. I am not so tall like Gunasekaran, and I am not beautiful like Gunasekaran, like that.
ஆண்டவரே நான் ஒரு நல்ல ஒரு ஆழ்த்தத்துவம் உள்ளவனா இல்லை, நான் உயரமா இல்லை, நான் அழகா இல்லை என்று நினைக்கிறோம்.
Sometimes we say, we don't have money, Lord, we don't have the resource, we don't have the funds.
ஆண்டவரே என்னிடத்திலே பணம் இல்லை, என்னிடத்திலே மூலதனம் எதுவுமே இல்லை.
But God says, what hast thou?
ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன்னிடத்திலே என்ன இருக்கிறது?
The Moses thought he might have took the rod, took the stick from somewhere else, from a tree.
மோசே இந்த கோலை ஒரு மரத்திலிருந்து அல்லது வேற இடத்திலிருந்து எடுத்திருந்திருக்கலாம்.
So it's a very ordinary rod.
ஆகவே அது ஒரு சாதாரணமான ஒரு கோல்.
That rod became a snake.
ஆனா அந்த கோல் சர்ப்பமாக மாறியது.
Again it turned it to be a rod again.
மறுபடியும் அதை பிடிச்ச உடனே அது மீண்டும் கோலாக மாறுகிறது.
Never say, I don't have talent, I don't have personality, I don't have resources.
அதனால எப்போதுமே என்னிடத்திலே திறமைகள் இல்லை, தாலந்துகள் இல்லை, மூலாதாரம் எதுவுமே இல்லை என்று சொல்லாதீர்கள்.
Whatever you have,
என்ன உங்ககிட்ட இருக்குதோ,
God will take it and use it into an extraordinary. The ordinary you have, God will turn into an extraordinary.
ஆகவே சாதாரணமான உங்களிடத்திலே இருக்கிறதை வைத்து அசாதாரணமான காரியங்களை ஆண்டவர் செய்யக்கூடும்.
Very odd, very usual thing you may be having, He will make it into an unusual thing.
ஆக வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு காரியத்தை வழக்கத்திற்கு மாறாக அதை பயன்படுத்தக்கூடும்.
You may have a common thing, like everyone has the common thing. He will make it into an uncommon thing in your life.
எல்லா மக்களைப் போல நீங்களும் ஒரு சாதாரணமான மக்களாய் இருக்கலாம். அந்த சாதாரணமான நிலையிலிருந்து ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய முடியும்.
That's what God is telling you, teaching us today. Never discount what you have. Never overlook what you have.
அதனாலதான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு நாளும் உங்களிடத்திலே இருப்பதை நீங்கள் ஒன்றுமில்லை என்று சொல்லி நினைக்க கூடாது.
Yeah. See, actually, one of the in the same way, if you read in the book of John chapter 11, verse 39,
யோவான் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 39ஆம் வசனம்,
அப்பொழுது வீட்டிலே இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாளாயிற்றே என்றாள்.
Lazarus was dead and a big stone was rolled away at the mouth of the cave.
லாசரு மரித்து போனான், கல்லறையிலே அடக்கம் பண்ணப்பட்டு அந்த கல்லறையின் வாயிலே கல்லானது அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது.
But you know, God is more powerful. Jesus is more powerful and is God.
இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ளவர், அவர் தேவன்.
He could have removed the stone.
அவர் அந்த கல்லை அவரே அதை விலக்கி போட்டிருக்க கூடும்.
But he said to the people over there, take ye the stone, remove ye the stone from there.
ஆனா ஆண்டவர் என்ன செய்தாரு? அவர் அங்கிருந்த மக்களை பார்த்து இந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொன்னார்.
What does God want to teach us from this one?
இதுல இருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன?
You do the ordinary,
நீ சாதாரணமான காரியத்தை செய்,
removing the stone, ordinary thing.
அந்த சாதாரணமான கல்லை எடுத்து போடுங்கள்,
I will do the extraordinary, bringing back the life to Lazarus.
நான் அசாதாரணமான காரியத்தை செய்வேன், லாசருவுக்கு ஜீவனை கொடுப்பேன் என்று சொன்னார்.
That is what God is teaching us.
இதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
If we do the very ordinary thing like removing the stones,
இந்த கல்லை எப்படி தூக்கி போடக்கூடிய சாதாரண காரியம் செய்கிறோமோ,
God Will do the extraordinary thing in bringing back Lazarus to life.
ஆகவே லாசருவை எப்படி உயிரோடு எழுப்ப செய்தாரோ அதே போல ஒரு அற்புதத்தை செய்வார்.
You do the simple thing, God will do the supernatural thing.
நீங்கள் சாதாரணமான எளிமையான காரியத்தை செய்யுங்கள், ஆண்டவர் அசாதாரணமான பெரிய காரியங்களை செய்வார்.
This is what God teaches.
இதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
So we should never be discouraged, never think I am at disadvantage or at deficit in my life.
அதனால நீங்க ஒரு நாளும் சோர்ந்து போய் நான் ஒரு குறைவுள்ள மனுஷன் சொல்லி நினைக்க கூடாது.
Never think my education, I have a very simple education.
நான் அதிகமாக படிக்கவில்லை,
Never think I have a very little money.
என்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க.
Never think I have small friends, small connections.
ஆக சின்ன சின்ன காரியங்கள் தான் என்று நினைக்க வேண்டாம்.
God is always asking you, what hast thou?
ஆண்டவர் எப்போதும் நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி என்னவென்றால், உங்களிடத்திலே என்ன இருக்கிறது?
You know about the story of a widow who had a little oil.
உங்களுக்கு தெரியும், ஒரு விதவையிடத்துல கொஞ்சம் எண்ணெய் மாத்திரம் இருந்தது.
And the prophet asked, what hast thou in your house?
தீர்க்கதரிசி கேட்கிறார், உன்னிடத்திலே என்ன இருக்கிறது?
What hast thou in thine house?
உன்னுடைய வீட்டுல என்ன இருக்குதுன்னு கேட்கிறார்.
She said, I have nothing, first she said.
ஆக என்னுடைய ஒன்றும் கிடையாதுன்னு சொல்றார்.
But again she changed and said, yes, I have a little oil.
ஆனா மறுபடியும் சொல்றா, கொஞ்சம் எண்ணெய் மாத்திரம் இருக்கிறதுன்னு சொல்றா.
But the prophet said, go borrow all the empty vessels from the neighbors
ஆனா தீர்க்கதரிசி என்ன சொன்னாருன்னு சொன்னா, நீ போய் பக்கத்து வீட்டுல நிறைய காலி பாத்திரங்களை வாங்கி வா அப்படின்னு.
and pour and close the door and pour the little oil into all the vessels.
கதவை நீ மூடி எல்லா காலி பாத்திரங்களையும் நீ இந்த எண்ணெயினால் நிரப்புன்னு சொல்றார்.
Then the oil was filled in all the vessels.
ஆக அந்த எல்லா பாத்திரங்களும் எண்ணெயால் நிரப்பப்பட்டது.
What does God show here to us?
இதுல ஆண்டவர் என்ன காண்பிக்கிறார்?
She was thinking, okay, the prophet Elijah might have bring the blessing somewhere else from outside.
ஆக இந்த விதவை நினைத்திருப்பாள், இந்த தீர்க்கதரிசி ஏதோ ஒரு வேற வெளியிலிருந்து ஒரு அற்புதத்தை செய்வார் நினைச்சிருந்திருப்பார்.
But the miracle is not from outside.
ஆனால் அற்புதம் வெளியிலிருந்து வரவில்லை,
Miracle is inside the house,
ஆனா வீட்டுக்குள்ளேயே அற்புதம் நடந்தது.
inside the vessel.
அந்த பாத்திரத்துக்குள்ளே நடந்தது.
The miracle is in the little oil.
அந்த அற்புதம் சாதாரணமான கொஞ்சம் ஆயில்ல இருந்து வந்தது.
We should never look around here and there, far away, further away, where my miracles will come, where my blessings will come, where my resources will come. We never look farther away.
நாம் எப்போதுமே இங்கிருந்து அற்புதம் நடக்குமா, இது வருமா, இது வருமான்னு சொல்லி வெளியில இருந்து நாம் பார்க்க கூடாது.
The miracle is inside.
அற்புதம் நமக்குள்ளதான் இருக்கிறது.
Whatever little things you have,
என்ன உங்க கையில இருக்குதோ,
even if you have a little faith,
கொஞ்சம் விசுவாசம் இருந்தாலும்
God will make you to move the mountains.
ஒரு மலையை பார்த்து பெயர்ந்து போ சொன்னாலும் அப்படியே நடக்கும்.
With small faith, God will do that way in your life.
சின்ன விசுவாசத்தை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார்.
This rod turned into a snake.
பாத்தீங்களா, இந்த கோல் ஒரு சர்ப்பமாக மாறியது.
When you need a key to open the door,
நீங்க கதை ஒரு பூட்டை திறக்கிறதுக்கு நமக்கு சாவி தேவையா இருக்குது.
it will turn into a key.
அந்த நாம அந்த ஒரு பொருளை வச்சு நாம திறக்கிறோம்.
If you need, when you need a key, it will that what you have will turn into a key.
அதாவது உங்களுக்கு சாவி தேவையா இருக்கும்போது அந்த சாவியை போடும்போது அந்த பொருள் சாவியா மாறுது.
And when you need money,
நமக்கு பணம் தேவையா இருக்கும்போது
what you have that will turn into a money for you.
நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதன் மூலமாக பணத்தை ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவார்.
When you need healing and healing in your life,
உங்களுடைய வாழ்க்கையில சுகம் தேவையா இருக்கும்போது
that will turn into a healing for you.
ஆண்டவர் அந்த நேரத்தில் அற்புதத்தை செய்வார்.
What God is trying to teach us is now here,
ஆண்டவர் இங்கே என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் என்றால்,
the ordinary rod
சாதாரணமான ஒரு கோல்
changed into a snake.
சர்ப்பமாக மாறியது.
Same way, whatever the small things you have in your life,
அதே போல உங்களுடைய கரத்திலே என்ன சிறிய காரியங்கள் இருக்கிறதோ
according to your situation, it will change into the different things.
உங்களுடைய சூழ்நிலைக்கேற்றவாறு அது மாறும்.
You all know about the chameleon.
அதாவது பச்சோந்தி பத்தி உங்களுக்கு தெரியும்.
If it is there in the environment of red, it will change into red.
ஒரு சிவப்பான ஒரு இடமா இருந்ததுன்னா அது சிகப்பா மாறிடும்.
If it is there in the surrounding of the greenery, it will turn into a green.
இப்போ ஒரு பசுமையான பச்சையான இலைகள் இருக்கிற இடத்துல அது பச்சையா மாறிடும்.
It changes according to the situations.
அது சூழ்நிலைக்கேற்ற மாதிரி அது மாறிக்கும்.
In the same way, you may think what it is with the simple thing I have, nothing, only a glass, I only reading glass I have, what it is going to do, you may think.
அதே மாதிரி
With this, it will change from place to place according to your needs, it will be changing.
நீங்க நினைக்கலாம், என்கிட்ட இப்ப என்ன ஒரு கண்ணாடி இருக்கு, இந்த கண்ணாடியில போய் என்ன நடக்க போகுது, இந்த கண்ணாடி வச்சு என்ன நடக்கும்னு சொல்லி நினைக்கலாம். அதை கொண்டு ஆண்டவர் ஒரு நன்மையை செய்வார்.
Like a chameleon, like this Pachondi,
இந்த பச்சோந்தியை போல
God will change into everything you needed.
ஆக நீ உங்களுடைய தேவைக்கேற்றபடி அவைகளை மாற்றுவார்.
When Moses put the rod down,
மோசே அந்த கோலை போட்ட உடனே
it changed into a snake.
அது சர்ப்பமாக மாறியது.
When he was showing the rod over the sea,
ஒரு சமுத்திரத்தின் மீது அந்த கோலை அவர் போட்டபோது
It has to actually divide the water.
தண்ணீர் இரண்டாக பிரிந்தது.
Here it is changed into a divider.
இங்கே இரண்டாக பிரிந்தது.
Here it changed into a snake.
இங்க வந்து சர்ப்பமாய் மாறியது.
It will change according to the situations.
சூழ்நிலைக்கேற்ற மாதிரி எல்லாமே மாறும்.
So whatever the thing you have in your life,
உங்களுடைய வாழ்க்கையில என்ன இருக்கிறதோ,
never think it is very ordinary.
நான் ரொம்ப சாதாரண நினைக்காதீங்க.
And the ordinary thing, you will turn into an extraordinary.
இந்த சாதாரணமான காரியத்திலிருந்து அசாதாரணமான காரியங்களை ஆண்டவர் செய்வார்.
And you will take the usual thing into an unusual thing in your life.
சாதாரணமான வழக்கமான காரியங்களை வழக்கத்திற்கு மாறான விதத்திலே தேவன் செய்வார்.
He will turn the simple into a supernatural thing.
எளிமையான காரியத்தை ஒரு பெரிய காரியமாக ஆண்டவர் மாற்றுவார்.
We know all of us curd.
நாம் எல்லாரும் கேட்டிருக்கிறோம்.
That we all know the curd, தயிர்.
நம்ம எல்லாருக்கும் தயிர் தெரியும்.
If you churn the curd,
நீங்க அந்த தயிரை நீங்க கடையும் போது
something what we did not see that is coming out of the curd.
நாம பார்க்காத ஒரு பொருள் அந்த தயிரிலிருந்து வருகிறது.
What is it? Tell me, tell me, all of you.
அது என்ன வருது?
Ah, butter comes out of it. So, to our need, we need butter, but we are not going out here and there searching butter, butter, butter like that. We need not to go around.
இப்ப நமக்கு வெண்ணெய் தேவையா இருக்கிறது. எங்கேயும் சுத்திட்டு போய் எனக்கு வெண்ணெய் வேணும் வேணும் வேணும்னு சொல்லி கேட்க வேண்டியதில்லை.
It is inside the curd.
அது அந்த தயிருக்குள்ளேயே இருக்கிறது.
So what you need, everything is in the scripture itself.
ஆக உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே இந்த வேத வசனத்திலேயே இருக்குது.
Everything it is there in your hand.
எல்லாமே உங்களுடைய கரத்திலேயே இருக்கிறது.
And God will bring that everything you needed.
ஆகவே உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவர் கொடுப்பார்.
We think we needed, what we needed is outside somewhere else far away.
நாம நினைக்கிறோம் நமக்கு நம்முடைய தேவை தூரத்திலிருந்து எங்கிருந்தோ வரணும்னு நினைக்கிறோம்.
But we have it all here only.
ஆனா எல்லாமே இங்கேயே இருக்கிறது, வேதத்திலே இருக்கிறது, எல்லாம் நமக்குள்ளே இருக்கிறது.
In the scripture itself. All in us. So need not to go around here and there searching, where can I get miracle, where can I get blessings, where can I get the provisions.
அதனால எங்க அற்புதத்தை நான் பெற்றுக்கொள்வது, எங்கே இந்த தேவை சந்திக்கப்படுவது என்று சொல்லி நாம் அலைமோத வேண்டிய அவசியம் இல்லை.
May God encourage us all.
ஆண்டவர் நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
That God will change ordinary to extraordinary.
தேவன் சாதாரண காரியத்தை கொண்டு அசாதாரணமான காரியத்தை செய்வார்.
He will turn the simple into supernatural.
அவர் சாதாரணமான காரியத்தை, எளிமையான காரியத்தை பெரிய காரியங்களாக செய்வார்.
Be encouraged, be rejoice.
எனவே நீங்கள் உற்சாகப்படுத்தப்பட வேண்டும், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
Never, never think I don't have anything.
எப்போதுமே என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று நீங்கள் நினைக்காதீர்கள்.
Rejoice always.
எப்போதும் சந்தோஷமாயிருங்கள்.
God bless you all.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.